சுண்டல் கூட்டு தான் வைக்க போகிறோம். வாங்க அந்த சுண்டல் கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றே இந்த சுண்டலை கழுவி ஊற வச்சு இப்போ அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சுண்டலை வந்து போட்டு கூட்டு வச்சுக்கலாம். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, ரோட்டி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு துண்டு பட்டை, கிராம்பு 2, சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் அடித்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். அதுலேயே கூட்டுப்பொடி, இதில் எல்லாமே காஷ்மீர் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகு, சீரகம் எல்லாம் அரைச்சிருக்கோம், அதை போட்டுக்கலாம். அது கரம் மசாலா, இது வந்து மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, அதை போட்டுக்கலாம். இந்த பச்சை சுமல் போகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். இந்த சுண்டலை ஊற்றிடலாம். இந்த தண்ணியோடையும் ஊற்றிடுவோம். கொஞ்சம் உப்பு, உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே இருக்குது. இப்போ மூடி போட்டுருவோம். அது ஆகட்டும், மூடி போட்டுடலாம். அந்த அடுப்பில் மீனை பொரிச்சுக்கலாம். இந்த மீனை பொரிச்சுக்கலாம். மீனை திருப்பி விட்டுக்கலாம். ரசத்துக்கு புளி ஊற போட்டிருக்கேன், புளியை கரைச்சிக்கலாம். மீன் பொரிஞ்சிருச்சு, இறக்கிடலாம். மீன் பொரிஞ்சிருச்சு, இறக்கியாச்சு. ரசத்தை தாளிக்கலாம். அதுக்கு புளியை கரைச்சிட்டோம். இந்த தக்காளியும் போட்டு கரைச்சிக்கலாம். இந்த மிளகு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு கரைச்சிக்கலாம். கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலையும் வத்தலும் போட்டுக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச புளி, தக்காளி எல்லாம் போட்டு கரைச்சி வச்சோம்ல, மிளகுத்தூள் எல்லாம், அதை ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு வேண்டிய உப்பு. ரசமும் நுர கட்டிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். சுண்டல் கூட்டு ஆயிருச்சு. நைட்டுக்கு இதுதான் சப்பாத்திக்கும் தொட்டுக்கிறதுக்கு. அதனால் இந்த மாதிரியே இறக்க போகிறேன். போதும், இறக்கிடலாம். அதுவும் ஆயிருச்சு. இப்போ அரிசி கழுவி வச்சுருக்கேன், ஊறுது. அதை தூக்கி வச்சுக்கலாம் சாப்பாட்டுக்கு. இப்போ சாதம் வேகுது. இந்த சுண்டல், வெள்ளை சுண்டல், சென்னா கூட்டு, இது மீன் பொரியல், தயிர். வெள்ளை கப்பில் இருக்கறனால உங்களுக்கு நல்லா தெரியலை. தயிர், ரசம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.